கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் 144:15 வசனம். இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. இன்னைக்கு திருமணத்தின் போது சீர் கொடுக்குறாங்க, பிள்ளை பிறந்த ஒரு சீரு, இப்படி பலவிதமான சீர்கள், சீர்வரிசை, தாய்மாமா சீரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சீருல சொல்லுவாங்க. ஆனா இங்க பாருங்களேன், சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. அந்த சீரு அப்படின்றது ஒரு கிஃப்ட். அப்ப என்ன ஒரு கிஃப்ட்? சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. இயேசு கிறிஸ்துவே நம்மளுக்கு ஒரு கிஃப்டாக பிறந்தார். பாருங்க, ஏசாயா 9:6 சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். அப்ப பாருங்க, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இப்படிப்பட்ட கிஃப்டை பெற்றவர்கள் பாக்கியமுள்ளவர்கள். பாருங்க, அதிசயமானவர், ஆண்டவர் அதிசயமா பிறந்தாரு. பெரிய ஒரு கடவுள் மனுஷனுக்காக மனித உருவுல இந்த உலகத்துல வந்தாரு. அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம், அதிசயமான காரியம். நம்ம வாழ்க்கையில அநேக அதிசயங்களை நம்மளால செய்யவே முடியாது, நம்மளால இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம நினைக்கிற காரியத்தை கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில அதிசயம் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். நெக்ஸ்ட் பாருங்க, ஆலோசனை கர்த்தா. அவரே சொல்லியிருக்கிறாரு, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்ம எந்த வழியில போறது, எப்படி செய்யறது, என்ன பண்றது ஒண்ணுமே புரியாத நேரத்துல கூட கர்த்தரை நோக்கி நம்ம கேட்கும்போது கர்த்தர் நம்மளுக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்ததாக பாருங்க, வல்லமையுள்ள தேவன். ஒண்ணுமே பண்ண முடியலையே, எனக்கு இதுக்கு சக்தி இல்லையே, பலன் இல்லையே நம்ம நினைக்கிற நேரத்துல எல்லாம் அவர் நம்மளுக்கு பலனை தந்து வல்லமையை தந்து அவருடைய சத்துவத்தினால நம்மளை நிரப்பி காரியத்தை வெற்றியாக முடிய பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அடுத்தது பாருங்க, நித்திய பிதா, நம்மளோட நித்தமும் இருக்கிறவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மனுஷன் நம்மளை ஏமாத்திடலாம், மனுஷன் நம்மளை எல்லாம் கைவிட்டுறலாம், ஆனா தேவன் நம்மளை கைவிடவே மாட்டாரு. நம்ம கூட எப்போது நித்தியமா இருப்பார். அடுத்து சமாதான பிரபு, சமாதானத்தை தருகிற தேவன். இன்னைக்கு நிறைய பேரு சமாதானத்தையும் நிம்மதியையும் தேடி எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்து குழப்பமான சூழ்நிலையில ஒரு தெளிவு இல்லாதபடிக்கு குடும்பத்துல ஒரு குழப்பங்கள், பிரிவினைகள், இப்படி சமாதானம் இல்லாத ஒரு நிலைமையில இருந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம கிஃப்டாக பெற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் நம்மளுக்கு ஆலோசனை தருகிற தேவனாய் இருக்கிறார், சமாதானத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார், அதிசயமான காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார், வல்லமையான காரியங்களை நம்மளுக்கு செய்கிறவராய் இருந்து நம்மோடு கூட என்றும் இருக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.